அஸ்ஸலாமு அலைக்கும் and hi all, welcome to Asli creation. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு எப்படி சத்து மாவு பவுட்ரு செய்கிறது, அதாவது protein powder எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 6 மாத குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கூட காலை உணவாக நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக அவங்க வந்து ஸ்கூலுக்கு போவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேர்க்கடலை 100 கிராம் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் கருப்பு உளுந்து ஒரு 100 கிராம் எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, ராஜ்மான்ட்டு, அதையும் நான் 100 கிராம் எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கருப்பு கொண்ட கடலை வந்து 100 கிராம் நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வெள்ளை கொண்ட கடலை 100 கிராம் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி இருக்குல்ல சின்ன சின்னதாக, அது 100 கிராம் நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை பயிறு, அது வந்து 100 கிராம் நான் எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு லைட்டாக வறுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமை இல்லாட்டி திணை வந்து 100 கிராம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை 100 கிராம் எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து 100 கிராம் எடுத்துக்கோங்க வறுத்துக்கிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 150 கிராம் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். 100 கிராம் முந்திரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கவனி அரிசி 100 கிராம் எடுத்திருக்கேன். கவனி அரிசியும் பார்த்திங்கன்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 15 ஏலக்காய் போல் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சுக்கு சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கு நல்லது, அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். சின்ன பிள்ளைங்க 6 மாத குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் சுக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓமம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு 100 கிராம் எடுத்து வறுத்து வச்சுக்கிறேன். முழு கேழ்வரகு இருந்தால் கூட அதை வறுத்து நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கம்பு மாவு 100 கிராம் எடுத்துருக்கிறேன், அதையும் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம், மில்லில் கொடுத்தும் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். 6 மாத குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் மில்லில் கொடுத்து அரைங்க, ஏன்னா கொர கொரன்னு இருக்கும் மிக்சியில் அடித்தா. எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டைட்டான பாக்ஸில் வந்து நீங்கள் பவுட்ரு வந்து கொட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 ஸ்பூன் நிறையா நான் வந்து சத்து மாவு, அதாவது நம்மளோட protein powder 2 spoon எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பால் வேணான்னா தண்ணியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக அடுப்பில் வச்சு நீங்கள் சிம்மில் வச்சே கிண்டுங்க, பிடிக்காமல் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கைவிடாமல் நீங்கள் கிண்டணும். கிண்டுனா தான் உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்காமல் வரும், இன்னொன்று கெட்டி ஆகாமல் இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு இந்த சத்து மாவு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா நீங்கள் சர்க்கரை இல்லாட்டி சீனி லைட்டாக சேர்த்து கூட கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கூல் போகிற குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.